Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. இவ்விதமாய், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, மனுஷங்க நம்முடைய நற்கிரியைகளை கண்டு, ஆம் தேவ ஜனமே, மனுஷங்க நம்முடைய நற்கிரியைகளை கண்டு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனுஷங்க எதை பார்க்கட்டும்? நம்முடைய நற்கிரியைகளை பார்க்கட்டும். ஆமென். நற்கிரியைகள், நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய ஆராதனைகள், நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை, இதை மாத்திரம் அல்ல, நாம் செய்கிற நல்ல காரியங்களை மனுஷர்கள் பார்க்கட்டும். இந்த உலகத்தில் மனுஷர்கள் எவ்வளவோ கெட்ட காரியங்களை செய்கிறார்கள், எவ்வளவோ கெட்ட கிரியைகளை மனுஷர்கள் செய்கிறார்கள். உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஒவ்வொருவரும் நற்கிரியை செய்கிறவர்களாயிருங்கள். நற்கிரியைகளை செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் நாம் அறுப்போம் என்று பவுல் நமக்கு கலாத்தியர் நிருபத்திலே சொல்லுகிறார். ஆமென். ஆண்டவராகி இயேசு நன்மை செய்கிறவராய், பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்களை குணமாக்குகிறவராய் சுற்றி நடந்தார். ஆமென். உலகத்திலே நமக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் இருக்க வேண்டும். என்னால் இயலுமானால் யாருக்கு நன்மை செய்ய முடியுமோ அவர்களுக்கு நன்மை செய்து கொண்டே இருப்பேன். நன்மை செய்கிறதிலே நான் சோர்ந்து போக மாட்டேன். நன்மை செய்கிறதிலே நான் பின்வாங்க மாட்டேன். நன்மை செய்கிறதிலே நான் யோசிக்க மாட்டேன். நன்மை செய்கிறதிலே நான் வேறு எண்ணங்களுக்கு போக மாட்டேன். நன்மை செய்கிறதிலிருந்து நான் ஒரு நாளும் பின்தங்க மாட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. என்னை கேட்கிற என் அன்பு தேவனுடைய ஜனமே, உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நன்மை செய்கிறதிலே ஆர்வமாயிருங்கள். உங்கள் நற்கிரியைகளை மக்கள் காணும்படியாக, அவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல. பரலோக தேவன் நல்லவர், நற்கிரியைகளை பார்த்து சந்தோஷப்படுகிறார். ஆகவே நான் அவருடைய மகிமைக்காய் இந்த நற்கிரியைகளை செய்கிறேன் என்று சொல்லும்படியாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்த வேண்டும். நம்ம பார்க்கிறவங்க பிதாவை மகிமைப்படுத்தணும். ஏசப்பா எவ்வளோ நல்ல சகோதரன் இவரு, ஏசப்பா உண்மையிலேயே இவர் உண்மையாதான் சேவிக்கிறாரு, இவரா அருமையான சகோதரியா இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லணும். பிதாவை மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை.
நான் அல்ல, என்னை பார்க்கிறவர்கள் பிதாவை மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை. அப்படியாக உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வெளிச்சம், நாம் ஒரு பிரகாசமாய், நம்முடைய வெளிச்சம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய், வெளிச்சம் வீசுகிற ஜனமாய், நம்மிலிருந்து கர்த்தருடைய வெளிச்சம் வீசத்தக்கதாய், நம்மிலிருந்து கர்த்தருடைய வெளிச்சம் மற்றவர்கள் பார்வைக்கு தெரியத்தக்கதாய், அந்த வெளிச்சத்தை ஜனங்கள் காணத்தக்கதாய், கர்த்தர் அந்த வெளிச்சத்திற்குள்ளே நம்மை வைக்க வேண்டும் என்று நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமா? ஹல்லேலூயா, ஆமென். உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாய் பிரகாசிக்க கடவது. பார்க்கிறவங்க சொல் வெக்கப்படணும், ஐயோ இவ்வளவு நல்ல ஜனங்க, இவ்வளவு வெளிச்சமான ஜனங்க, இவ்வளவு அருமையான ஜனங்க, இவ்வளவு பரிசுத்தமான ஜனங்கன்னு நம்ம வெளிச்சத்தை கண்டு அவங்க ஆச்சரியப்படணும், அவங்க வெக்கப்படணும். சொல்ல நாம இவ்வளோ துன்மார்க்க மனுஷனா இருக்கிறோம், இவ்வளோ கெட்ட ஆட்களா இருக்கிறோம், இவங்களோ இவ்வளோ நல்ல ஆட்களா இருக்காங்களே என்று வெக்கப்படும்படியாக நம்முடைய வெளிச்சத்தை நாம் பிரகாசிக்க வைப்போமா? ஜெபம் பண்ணலாமா? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அப்படியே எங்கள் வெளிச்சம் பிரகாசிக்கத்தக்கதாய் நாங்கள் வெளிச்சமாய் இருப்பதற்கு கர்த்தராகிய தேவரீர் எங்களுக்கு உதவி செய்தருள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய பரிசுத்த கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு மகிமை. அவர்தாமே உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஹல்லேலூயா. ஜீசஸ்.